Hey guys, welcome back. இது நம்ம சேனல். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நானுங்கள் மகி. மக்களே, இன்னைக்கு நம்ம எங்கே போயிட்டு இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா மல்லியம்மன் துர்கம் அப்படின்னு சொல்லி ஒரு அம்மன் கோயிலுக்கு தேடி போயிட்டு இருக்கோம். இது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலத்துக்கும் கடம்பூருக்கும் நடுவில் ஒரு இடத்துல வந்து லொக்கேட் ஆயிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மல்லியம்மன் துர்கம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஒரு கிராமம் இருக்குங்க. அந்த கிராமத்தில் வந்து நம்ம எல்லாருமே போய் கும்பிட முடியாது. அதனால அந்த கிராமத்து சார்பில் சின்னதாக ஒரு கோயில் இங்கே போகிற வழியிலே ஒன்று வச்சுருப்பாங்க. ஸோ அதை வந்து இந்த ஊர் மக்கள், அதாவது இந்த வழியாக போகிறவங்களா இருக்கட்டும், இறங்குறவங்களா இருக்கட்டும், எல்லாருமே அந்த இடத்துல வந்து கும்பிட்டு போவாங்க. ஸோ அந்த இடம் வந்து கொஞ்சம் ஃபேமஸாக இருக்கிற ஒரு இடம். சரி, உங்களுக்கும் காட்டிடலாம் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி நம்ம அங்கே போயிட்டு வரோம் அப்படிங்கிறங்காட்டிக்கு அங்கே வந்து கிளம்பி போகிறோம். இப்போ வந்து கரெக்டாக எங்கே நின்றுருக்கான்னு பார்த்தீங்கன்னா நம்ம சத்தியிலேருந்து கிளம்பி வந்து செக் போஸ்ட்லாம் தாண்டி ஒரு சின்ன கோயில் ஒன்று என்ட்ரன்ஸ்லேயே இங்கே இருக்கும். ஸோ அந்த கோயிலில் தான் இப்போ வந்து நம்ம நின்றுட்டு இப்போ உங்ககிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இடையில என்ட்ரன்ஸில் வரும்போது ஒரு சின்ன கோயில் ஒன்று இருந்தது. அது வந்து என்னடா அது பழமையான கோயிலாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டு வந்தேன். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா அது ஒரு பதினெட்டு இருபது வருஷம் பழமையான ஒரு கோயில்னு வந்து சொன்னாங்க. அதே சமயம் அங்கே இருக்கிற சிலைகள்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. உங்களுக்கு வேணால் நான் அந்த ஃபுட்டேஜ் போடுறேன், நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். ஒரு அனுமன் சிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் வருஷம் ஐநூறு வருஷம் குறையாம பழமையாக இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி அந்த சிலைகள் வந்து அந்த இடத்துல வச்சுட்டு அதெல்லாம் பார்த்து விசாரிச்சுட்டு இப்போ அப்படியே நம்ம மேலே வந்து நின்றுட்டு உங்ககிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன். இப்போ அந்த கோயிலில் அப்படியே நம்ம ஒரு சாமியை கும்பிட்டு அப்படியே நம்ம மேலே ஏறி போயிட்டு கடம்பூர் மேலேயும் போயிட்டு அந்த வியூவெல்லாம் எப்படி இருக்குது, இப்போ மழை டைமுங்கிறங்காட்டிக்கு நிறையா வந்து ஒரு இங்கே கிளைமேட்டாக சூப்பராக இருக்குங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு நான் காட்டுறேன். வாங்க சாமியை கும்பிட்டு அப்படியே மேலே ஏறலாம்.
பாருங்க, ஒரு வீடு இருக்குது.
எங்கே
அந்த அங்கே பாருங்க, அந்த மலை மேலே இருக்குது. அப்படியே எழுந்து வந்து தெரியலையே.
மக்களே, நம்ம அப்படியே கீழே பேசிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு அப்படியே மேலே வந்தோம். வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இடத்துல வந்து குண்டேரிப்பள்ள டேம்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல பயங்கரமாக வந்து ஒரு வியூவில் தெரியும். கிட்டத்தட்ட எப்படின்னா ஒரு சாயந்தர டைமு காலையில் டைம்லாம் இங்கே சூரியன் உதிக்கும் போதும் மறையும் போதும் அவ்வளோ அழகாக இருக்கும். அதை வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாதுன்னு சொல்லலாம். நான் அந்த இடத்துல தான் இப்போ நின்றுருக்கேன். அங்கே அந்த டேம் இருக்கிற அழகையும் அதே சமயம் அந்த டேமுக்கு இந்த பக்கம், அதாவது காட்டு பகுதிக்கு பக்கத்தில் இருக்கிற கிராமங்களும் ஒரு சில பகுதிகள் நம்மளுக்கு தெரியுது. ஸோ அதுவும் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ஆக்சுவலாக கைஸ் அங்கே பாருங்கள், அங்கே தூரத்தில் சின்ன சின்ன தண்ணியெல்லாம் தேங்கி இருக்கிற மாதிரி இருக்குல்ல. ஸோ அதுதாங்க வந்து குண்டேரிப்பள்ள டேம். அதுக்கு ஆப்போசிட் அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க, அங்கே சின்ன சின்ன வீடுகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதுதான் இந்த மலையோர இருக்கிற மக்களோட வீடுங்க. அங்கெல்லாம் எப்படி இருப்பாங்கன்னே தெரில. அங்கே பாருங்களேன் எவ்வளோ பெரிய காடுன்னு பார்த்தீங்களா.
பாருங்க, கரெக்டாக அந்த மலை, அந்த மலைக்கு பக்கத்தில் அந்த சின்ன சின்ன வீடுகள், அதுக்கு பக்கத்தில் டேமு. இதுதான் வாழ்க்கை இல்லை, <laughs> வேற மாதிரி இருக்குங்க. ஓகே கேஸ், நம்ம அப்படியே வந்து மேலே போயிட்டு அந்த மல்லியம்மன் துர்கம் அப்படிங்கிற அந்த கோயிலிருந்து உங்களுக்கு நான் கண்டினியூ பண்ணுறேன், பாருங்க. கைஸ், நம்ம ஒரு வழியாக அந்த வியூவெல்லாம் பார்த்துட்டு நம்ம போகக்கூடிய, அதாவது நம்ம வந்து சேரக்கூடிய இடத்துக்கு வந்து நம்ம வந்துட்டோம். இதுதாங்க வந்து மல்லியம்மன் கோயில்னு சொல்லக்கூடிய அந்த கோயில். கீழேருந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே வந்து அவ்வளோக்கா தண்ணி வர கிடையாது. பட் ஆனால் இங்கே மழை வர்ற டைமும் சரி வராத டைமும் சரி அந்த ஒரு இடத்துல மட்டும் தண்ணி வந்துட்டே இருக்குங்க. இப்போ வந்து மழை ஒரு சி ஒரு ஒரு சில நாட்களாக வந்து இங்கே பேஞ்சு இப்போ நின்றுச்சு. பட் ஆனால் இப்போ வந்து அதிகமாக வர்றதில்லை. அந்த பேஞ்சு நின்றது காரணமாக அந்த தண்ணியெல்லாம் மேலே இருந்து அந்த மலை மேலே இருந்து அப்படியே கீழே ஊற்றிட்டு இருக்கு. ஸோ அதை வந்து உங்களுக்கு நான் கூட்டிகிட்டு போய் காட்டுறேன். அந்த கோயிலும் அந்த அம்மனும் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் பாருங்க. வாங்க கைஸ், அப்படியே அந்த மலை மேலே இருந்து வர்ற தண்ணி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஊற்றிட்டு இருக்கு பார்த்தீங்களா. இந்த இடத்துல ஊத்துறது ஒரு அருவி மாதிரி இருக்குல்ல, பார்க்கறதுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் ஒரு அமைதியாகவும் இருக்குங்க மனசுக்கு. ஸோ அதனால தான் ஓடோடி வர்றது இந்த இடத்துக்கு. மக்களை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து மேலே, அதாவது மேலே இருக்கிற கோயில்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து அங்கே போக முடியாத பக்தர்கள் வந்து எங்கே இருக்கிற மல்லியம்மனை வந்து கும்பிட்டு போவாங்க. ஸோ கடம்பூர்ல இருந்து சத்தி வர்றவங்களா இருக்கட்டும், சத்தியிலிருந்து கடம்பூர் போகிறவங்களா இருக்கட்டும், எல்லாருமே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கும்பிட்டு தான் போகிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறப்புமிக்க ஒரு அம்மன் கோயிலுக்கு தான் இன்னைக்கு நம்ம உங்களை கூட்டிகிட்டு வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் காட்டலாம்னு சொல்லி வந்திருக்கேன். வாங்க போய் பார்க்கலாம். ஸோ இதுதாங்க மேலே பார்த்தீங்கன்னா மல்லியம்மன் துணை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்கியம் வந்து எழுதியிருப்பாங்க. அதே சமயம் உங்களுக்கு பூசாரி நம்பர் வேணும்னா மேலேயே இங்கேயே எழுதியிருக்க எழுதியிருக்காங்க பாருங்க. ஸோ இங்கே பாருங்க, சுயம்பு வடிவில் வந்த மாதிரி பக்கத்தில் ப்ரோ, சுயம்பு வடிவில் வந்த மாதிரி அந்த ஒரு சிலை வந்து இருக்கு. அதுக்கப்புறம் அந்த அம்மனோட சிலை வந்து சிலை வடிவில் இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அவ்வளோதாங்க, ஒரு மொத்த அமைப்பே வந்து இவ்வளோதான். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பாறைக்கு எட்ஜில், பாறையோட எட்ஜில் வந்து வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து நம்ம என்ன வழிபாடு இருக்குமோ அதை பண்ணுனா இங்கே வந்து எல்லாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த ஊர் மக்களோட நம்பிக்கை, இந்த அம்மனை கும்பிட்றவங்களோட நம்பிக்கை. ஸோ பாருங்க, ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள ஒரு மலைகளுக்கு சென்டரில் வந்து மேக்க பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கிற ஒரு அம்மன் இதுதான். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அந்த தண்ணி ஊத்துற இடம் இங்க பாருங்க. இங்க வந்து அதான் சொன்ன சொன்ன பார்த்தீங்களா, எப்பவுமே மழை வந்தாலும் வராட்டியும் இங்க வந்து தண்ணி ஊத்திட்டே இருக்குங்க. மேல அப்படியே மலையிலிருந்து வர்ற தண்ணி சும்மா ஜில்லுன்னு இருக்கு.
வா ப்ரோ. கைஸ் இங்க பாருங்களேன், ஒரு சின்ன தொட்டி மாதிரி இருக்குல்ல, அதுல இருக்கிற தண்ணி பாருங்க, ஒரு பூச்சி கூட இல்லை பாத்தீங்களா? அப்படியே அந்த ஒவ்வொரு பாறைகள் சென்டர்ல இருந்து அந்த தண்ணி வர்றதெல்லாம் நீங்க பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. சுத்தியும் அமைதியா இருக்குங்க, யாருமே இல்லை. ஸோ நாங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கோம். ஒரு மனசு நிம்மதியா இருக்கு. ஸோ நம்ம எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஓடிட்டே இருப்போம். ஒரு நாளாவது வந்து நம்ம மனசுக்கு நிம்மதியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு விஷயத்தை தேடி ஓடுவோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி தான் இந்த இடம் எனக்கு. நான் எனக்கு வந்து எப்போ வந்து சரி ஓகே வேற எங்காவது போயிட்டு மனசு நிம்மதியாக போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது டக்குன்னு எனக்கு ஞாபகம் வர்றது கடம்பூர் மலை தான். ஸோ அப்படி இருக்கிற அந்த மலையை வந்து உங்களுக்கும் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். அதே சமயம் இப்போ மேலே போயிட்டு வியூ எல்லாம் எப்படி இருக்குன்னு தெரில. ஸோ அதையும் உங்களுக்கு நான் காட்டிட்டு அங்கே போயிட்டு நான் முடிச்சுக்கிறேன். இந்த இடத்துல இவ்வளோதாங்க வீடியோ. ஸோ சாமியை கும்பிட்டு மேலே போயிட்டு அங்கேருந்து உங்களுக்கு நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன், பாருங்க. ஓகே கைஸ், நம்ம வந்து இங்கே சாமியை கும்பிட்டாச்சு. இனி இதுக்கு மேலே போனோம்னா ஒரு தன்னாசியப்பன் கோயில் ஒன்று இருக்குது. அது வந்து ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷம் பழமையாக இருக்கிற ஒரு இடம்னு வந்து சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் நம்ம அது எல்லாருக்கும் பார்த்துருப்பீங்க. பட் உங்களுக்கும் இந்த வீடியோவில் காட்டிடலாம்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கும் போய் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க போய் பார்க்கலாம். அதே சமயம் மேலே போயிட்டு அந்த வியூவும் உங்களுக்கு காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. மக்களே இதுதாங்க அந்த தன்னாசியப்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய அவரோட சிலை வந்து இங்கே வச்சிருக்காங்க பாருங்க. ஸோ இது வந்து ஒரு ஆயிரம் வருடங்கள் ரெண்டாயிரம் வருடங்கள் வந்து பழமையா இருக்குன்னு வந்து சொல்றாங்க. பட் ஆனால் நம்மளுக்கு எக்ஸாக்ட் டீட்டெயில் வந்து தெரில. சப்போஸ் வந்து இந்த கோயிலை பற்றின எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் சொல்லுங்க. ஸோ நான் தெரிஞ்சுக்கிறேன். அதே சமயம் அங்கே தண்ணி மேலேருந்து வந்துட்டு இருந்துச்சு பார்த்தீங்களா, அதை விட அதிகமாகவே இங்கே தண்ணி வந்து வந்துட்டு இருக்கு. இங்கே இருக்கிற குரங்குகள் வந்து அந்த தண்ணியில போயிட்டு தண்ணி குடிக்கிறது வந்து அவ்வளோ அழகா இருக்குது பார்க்கறதுக்கு. உங்களுக்கும் காட்டுறேன் வாங்க. அங்கே பாருங்களேன், ப்ரோ அங்கே பாரு, இந்த குரங்கு வேறு எப்படி தண்ணி குடிச்சிட்டு இருக்குங்க. இங்க பாருங்களேன், மொத்தமா அந்த குரங்குகள் இருக்கிற பகுதின்னு சொல்லக்கூடிய இடம்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ குரங்குகள் இருக்கு. மேல இருந்து பாருங்களேன், அந்த தண்ணி வந்து எப்படி அருவி மாதிரி கொட்டி இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த கிறிஸ்டல் கிளியர் மாதிரி அந்த ஒரு கலர் வந்து தெரியும். மக்களை இங்க பாருங்களேன், மேல வந்து அந்த மலையிலிருந்து அப்படியே வந்துட்டு இருக்க தண்ணி வந்து கீழே இங்க பாருங்களேன், அந்த ஒரு எவ்வளோ கிளியரா இருக்குன்னு பாத்தீங்களா. ஸோ இங்க இருக்கிற குரங்குகள் இங்க பாருங்க பார்த்துட்டு இருக்கு. நம்ம வண்டியில கூட போயிட்டு இவன் ஏதாவது வச்சிருப்பானா வச்சிருக்க மாட்டானான்னு சொல்லிட்டு அந்த வண்டி கவரெல்லாம் செக் பண்ணி ஏதாவது வச்சிருந்தாங்கன்னா டக்குன்னு எடுத்துட்டு வந்து சாப்பிட்றதா இருக்கட்டும். அப்புறம் இங்க போற வரவங்க எல்லாம் வந்து அதுக்கு தூக்கி போட்டுறாங்க, ரோட்லயே வந்து சுத்திட்டு இருக்குங்க. பட் ஆனா இங்கேயே வந்து வச்சிருப்பாங்க போர்டு. ஸோ இங்க வந்து உணவுகள் வந்து குரங்குகள் அதுக்கு வந்து கொடுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு போர்டு வந்து வச்சிருப்பாங்க. அதையும் கேட்காம ஒரு சிலர் வந்து பஸ்ல வரவங்க எல்லாம் தூக்கி போட்டு போறாங்க. அதை சாப்பிட்டு எல்லாமே ரோட்ல சுத்திட்டு இருக்கு. யாராவது ஒரு வாகனம் வந்து திடீர்னு வந்து அடிச்சிச்சுன்னா அதுக்கு பதில் சொல்றதுக்கு ஆள் இல்லை. அந்த மாதிரி தாங்க இருக்கு. பாருங்க பாருங்க சுத்திட்டே இருக்கு, வண்டி வருது அங்கேயே சுத்திட்டு இருக்கு பாருங்க.
அவ்வளோதான் மக்களே, இந்த இடத்துல தன்னாசியப்பர் கோயில் மட்டும்தான் இருக்குது. அதே சமயம் மேலே போனோம்னா ஒரு ரெண்டு ஏர்பின் பெண்டு, அதை தாண்டோம்னா கடம்பூர் மலை. மேலே போய் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன். நல்லா தான் இருக்கும். அதே சமயம் இங்கே வந்து பெருசாக மழையெல்லாம் எதுவும் இல்லை, இப்போ வந்து கம்மியாயிருச்சுன்னு நினைக்கிறேன். கிளைமேட்டும் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது, ரொம்ப குளிர்ற மாதிரிலாம் இல்லை. ஸோ மேலே போய் எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு நம்ம அப்படியே ரிட்டர்ன் வந்துடுறது தான் பிளானு. வாங்க போய் பார்க்கலாம். கைஸ், நம்ம ஒரு வழியாக வந்து கடம்பூர் ரீச் பண்ணிட்டோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பஸ் ஸ்டாண்டில் தாங்க நின்றுருக்கோம். ஸோ கீழேருந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க மல்லியம்மன் துர்கம் கோயில், அதுக்கப்புறம் தன்னாசியப்பர் கோயில்னு சொல்லிட்டு நம்ம ஒவ்வொன்றா பார்த்துட்டு வந்திருப்போம். அதுக்கப்புறம் ரெண்டு ஏர்பின் பெண்டை கிராஸ் பண்ண வந்ததுக்கப்புறம் நம்ம மேலே வந்துட்டோங்க. ஸோ இங்கே வந்து வெயில் தான் அடிச்சிட்டு இருக்கு. ஸோ ரொம்ப மழையெல்லாம் இல்லைங்க, நார்மலாக இருக்குது கிளைமேட்டு. இப்போ நம்ம மேலே வந்துட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மேலே வந்ததுக்காக ரெண்டு டீ அடிச்சுட்டு இப்போ அப்படியே நம்ம ரிட்டன் கீழே இறங்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து அவ்வளோதாங்க, நான் இங்கேயே முடிச்சுக்கலாம்னு பிளான் பண்ணிட்டேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நான் மகி, பை.